என் அப்பன் முருகப்பெருமானுக்கு இரண்டாவது வார வெற்றிலை தீப வழிபாடு. 3 மாதத்துக்கு மேலே ஆகுது லாங் வீடியோலாம் போட்டு. வீடியோவும் ஒன்றும் எடுக்கலை, பூஜை பண்ணுறதுக்கும் ஒன்றும் டைமும் இல்லை. இந்த மாதிரி வெற்றிலை தீபமும் நான் ஏற்றவே இல்லை வீட்லேயும். சும்மா செவ்வாய்க்கிழமைனா சும்மா சாமி கும்பிட்றதோட விட்டாச்சு. இப்போ வந்து சரி திரும்ப நம்ம கண்டினியூ பண்ணலான்னு தான் சொல்லிட்டு 2 வாரமாக ஆரம்பிச்சிருந்தேன். வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஃபோனை ஒரு கையில் வச்சுட்டு ஒரு கையில் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ஃபோனையே இந்த ஆட்டம் ஆட்டுற அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு ஒரு கையில் தான் நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். சேனல் நல்லபடியாக ரீச் ஆனிச்சுன்னா அதுக்கப்புறம் ஸ்டாண்ட் வாங்கி போட்டிருக்கலான்னு தான் இப்போதைக்கு நான் வந்து இந்த மாதிரி எடுத்து போட்டுட்ருக்கேன். சரி, யார் என்ன சொன்னால் என்ன பரவாயில்ல, நம்மளோட வேலையை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரெண்டாவது வாரம் வெற்றிலை தீபம் ஃபஸ்ட்டு வாரம் நான் போட்டிருந்தேன். அதே வந்து நான் வீடியோ போடல, ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டிருந்தேன். சரி லாங் வீடியோ போடலான்ட்டு இன்றைக்கி போட்டிருந்தேன். ஆரம்பத்திலே முன்னாடி வந்து நம்மளோட சேனலில் நிறைய முருகர் வீடியோ போட்டிருப்போம். இப்போ வந்து கொஞ்ச நாளாகவே ஒன்றும் போடலை. அதான் சரி இப்போ திரும்ப ஆரம்பிச்சாச்சு. இவர் வந்து நம்ம வாங்கிட்டு வந்திருந்தோம். இவரை வந்து நம்ம நிறைய பூஜைகள்லாம் முன்னாடியே வச்சு பண்ணியிருந்திருக்கோம். இப்போ வந்து இந்த மாதிரி மரப்பலகை எடுத்து நம்ம நட்சத்திரம் போட்டு ஓம் சரவணபவ எழுதி அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போடுறதுக்கு 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. 6 வெற்றிலை தான் நான் எப்போதுமே எடுத்து போட்டுட்டு இருந்தேன் முன்னாடி. நல்லாவே முன்னேற்றங்கள் இருந்தது வாழ்க்கையில். கொஞ்ச நாள் வந்து எதுவுமே விட்டுட்டேன், எதுவும் செய்யாமல். அதுக்கப்புறம் ரொம்பவே கஷ்டமான சூழ்நிலைகள். அது என்னோடய மனசுக்கு அப்படியா என்னன்னு தெரியல, நம்புகிறவங்களுக்கு அது கண்டிப்பாக நடக்கும். சரி ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு தான் இப்போ ஆரம்பிச்சிருந்தேன். ஃபஸ்ட்டு வாரம் போட்டாச்சு. ரெண்டாவது வாரமும் வெற்றிகரமாக போடணும்னு சொல்லிட்டு வீட்டிலே எல்லாமே இருக்குது. எனக்கு வெற்றிலை பூ எல்லாமே வீட்டில் இருந்தது. சரி இந்த மாதிரி இதுக்கப்புறம் அந்த மாதிரி எடுத்தாச்சு. வெற்றிலை எடுத்து 6 காம்பு கிள்ளி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பித்தளை தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. பித்தளை இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம கீழேயே வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம கீழே கூட போட்டுக்கலாம். எந்த மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம், அது நம்மளோட மனசை பொறுத்தது தான். நான் இந்த மாதிரி தான் போடுவேன். போன வாரமும் இந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் வேறு வேறு மாதிரி போட்டிருந்துருக்கேன். இந்த வாரம் போன வாரம் இந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். வெத்தலை ஃபுல்லாக இந்த மாதிரி அழகாக அடுக்கிட்டு அதில் வந்து விளக்கு வச்சுட்டு நம்ம 6 வெற்றிலையோட காம்பையும் வந்து இந்த மாதிரி விளக்கில் சேர்த்துடலாம். பூ வந்து வீட்டுக்கு வரும் எப்போதுமே. இந்த இப்போ எல்லாம் ரொம்ப வர்றதில்லை, அதனால வாங்கவும் இல்லை. வீட்டில் தான் இருந்தது. இந்த ரோஜா பூ பூத்திருந்தது. ஒரு 5-6 பூ இருந்தது, அதை பறித்து வச்சுக்கிட்டேன். நைவேத்தியமாக ஒன்றும் பண்ணலை, முந்திரி தான் இருந்தது, வச்சாச்சு. இந்த மாதிரி அழகாக எல்லாம் வச்சாச்சு. வச்சுட்டு ஃபஸ்ட்டு நிலவாசலில் குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு வந்து தான் அதுக்கப்புறம் உள்ளே ஆரம்பிச்சிருந்தேன். 1 to 2 ஹோரையில் தான் ஆரம்பிச்சிருந்தேன். போன வாரமும் அதே மாதிரி தான் போட்டிருந்தேன். இப்போ இந்த வாரமும் அதே மாதிரி 1 to 2 போட்டாச்சு. விளக்கேற்றி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு வெற்றிகரமாக இன்றைக்கி பூஜையை முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஈவினிங் கோயிலுக்கு போகணும், சுவாமி மலை போகணும். போன வாரமும் போயிட்டு வந்திருந்தேன். வெற்றிகரமாக பூஜை முடிச்சுட்டு என் அப்பனோட மந்திரமான ஓம் சரவணபவ எழுதி இன்றைக்கி பூஜையை வீட்டில் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பையன் வந்ததுக்கப்புறம் தான் நைட்டு 8 to 9 கோயிலுக்கு போனோம். நைட்டு 8 மணிக்கு மேலே தான் கோயிலுக்கு கிளம்பியிருந்தோம். சுவாமி மலை கிளம்பியிருந்தோம்.
போகிறப்ப செம கூட்டம் கோயிலில். போன வாரமும் அதே மாதிரி செம கூட்டமாக இருந்தது. இந்த வாரமும் அப்படி தான் கூட்டமாக இருந்தது. ஃபஸ்ட்டு நம்மளோட ஹீரோவை போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள மேலே ஏறி இருந்தோம். செம கூட்டம் பார்த்திங்கன்னா லைன் ரொம்ப கீழே வரையும் நின்றுட்டு இருந்தது. நின்று தான் இன்றைக்கி சாமி கும்பிட்ற மாதிரி இருந்தது. எப்போதுமே சடனாக போகிறோம், டக்குன்னு சாமி கும்பிடுவோம், அந்த மாதிரி வந்துடுறோம். இப்போல்லாம் வந்து நின்று அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட்டுட்டு இப்போ 2 வாரமாக வந்துட்டுருக்கோம். செம கூட்டமாக இருக்குது. என்ன ஆனாலும் 8 to 9க்குள்ளே அவர் முகத்தை பார்க்குறதுலே ஒரு தனி சந்தோஷம்தான். போய் சாமி கும்பிட்டுட்டு இந்த மாதிரி கீழே வந்தோம். கீழே வந்து இந்த மாதிரி நிறைய பூஜைகள்லாம் நடந்துட்டு இருந்தது. நடந்து அப்பப்போ முடிஞ்சிருச்சு எல்லாமே. லைட்டாக நிறைய நாங்கள் போகிறப்போ அவ்வளோ கூட்டம் இருந்தது. ஆனால் போய் கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே கட கட கடன்னு அப்படியே கூட்டமே இல்லை. வெளியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நிசப்தமாக இருந்தது. இவர் என் அப்பன் முருகன் கீழே இப்படி தான் இருக்கார். அவ்வளோ அழகாக அலங்காரம்லாம் பண்ணி அவ்வளோ சூப்பராக இருந்தார். அப்படியே சுற்றி வந்துட்டு பைரவரையும் சாமி கும்பிட்டுட்டு அவரோட பாதத்தில் வண்டி சாவியை வச்சு எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. எப்போ போனாலும் அந்த மாதிரி தான் அவரோட பாதத்தில் வண்டி சாவியோ கார் சாவியோ வச்சு தான் எடுத்துக்கிட்டு வர்றது. எடுத்துக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வரப்போ இந்த மாதிரி தான் இருந்தது. இந்த கருணை கடலே கந்தா போற்றி இதை பார்க்குறதுக்கே ஒரு தனி சுகம்தான். வரப்போ அப்படியே குல்ஃபி வேணும்னு என் பையன் ஒரே அடம். சரி, எனக்கு குல்ஃபியே பிடிக்காது, ஆனால் இவங்க சூப்பராக செய்கிறாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஒரே ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்தோம். இப்போ போகிறப்பெல்லாம் இங்கே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு கேட்குறான். சரின்ட்டு குல்ஃபிலாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரப்போ 10 மணி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக அப்படி போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.